Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே சூப்பராக இருக்கேன். நான் எங்கேருந்து வீடியோ பண்ணுறேன் அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் குவைத்தில் ஜஹரா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ அப்படின்னா, நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ அவன் கமெண்ட்ஸில் நிறைய டவுட்ஸ் அண்டு எப்படி உங்களோட லைஃப் இந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக டியூட்டி வழக்கம் போல தான் திடீர் திடீர்னு மாறும். ஃபஸ்ட்டு நான் வந்த புதுசில் நைட்டு ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி, அப்புறமா காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி, இப்போ அப்படியே சேஞ்ச் ஆகி பத்து மணிலேருந்து பத்து மணி. இந்த மாதிரி என்னோடய டியூட்டி மட்டும் ஏன் இப்படி மாறுதுன்னு தெரில. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி அடிக்கடி டியூட்டி மாறும் ப்ரோ அப்படின்னு இருந்தால் ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு எதுவும் சொல்யூஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ மணி நைன் தேர்ட்டி ஆகுது. ஸோ நான் வந்து டால் ஃப்ரை செஞ்சு எடுத்துக்கிட்டு, டால் ஃப்ரைனா பருப்பானோம். ஸோ அதெல்லாம் நைட்டே செஞ்சு வச்சுட்டேன். அதை எடுத்துக்கிட்டு மதியம் லஞ்ச் கடையில். ஸோ கடைக்கு போயிட்டுருக்கிறேன். எனக்கு வந்து வண்டி வரும். நான் வண்டியில் போகிறது எப்படி என்ன அதோட டீட்டெயில் மந்த்லி எவ்வளோ வரும் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ நான் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். மேலே பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். ஆனால் இது மாதிரி நேரம் வண்டி வந்திருக்கும். இப்போ மணி வந்து ஒம்போதரை தான் ஆகுது. ஆனால் வெயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், உச்சியில் இருக்குது. வெயில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு போட்டோன்னு இருந்துடலாம். ஆனால் அனல் எனக்கும் வண்டி வந்துட்டு. ஸோ நான் வண்டியில் ஏறி கடைக்கு போக வேண்டியதான். ஃபைனலாக இப்போ நம்ம கடைக்கு வந்தாச்சு. மார்னிங் டியூட்டி ஸோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்னோடய டியூட்டி. இப்போ காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் என்னோடய டியூட்டி. ஸோ என்னோடய டியூட்டி என்ன அப்படிங்கிறது நம்மளோட பேஜை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு நம்மளோட ஃபாலோவர்ஸ் இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், என்னோடய வேலை என்ன அப்படின்னா, this is my shop. இது வந்து ஒரு மொபைல் ஷாப். மொபைல் மட்டும் இல்லாமல் அசசரிஸும் இருக்கிற ஒரு ஷாப்பு. ஸோ இங்கே கஸ்டமர் தான் அந்த கஸ்டமர் அட்டன் பண்ணுறது. அண்ட் then customer வராத டைமில் இந்த இருக்குல்லையா கவரு, இது எல்லாத்தையும் களைச்சிட்டு திரும்பி அடுக்கி வைக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வேலை தான் எனக்கு. இதே கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம கஸ்டமர் அட்டன் பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட் திங் எல்லாருக்குமே மெயினாக கஸ்டமர் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதே தான் எங்களோட என்னோடய ஓனர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த கேமரா வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். இப்போ கூட நான் பேசுகிறது அவருக்கு தெரியும். இப்போ நைட்டு வந்து வீடியோ எடுத்தியே எப்படி அப்படின்னு கேட்பார் நம்மள்ட்டே வந்து. ஸோ அந்த மாதிரி நம்ம என்னென்ன வேலை பார்க்குறோம், நம்ம ஏன் இந்த டைமில் வீடியோ எடுக்கிறோம், அது எல்லாமே அவருக்கு தெரியும். நான் வந்து வேலையும் பார்க்குற டைமில் அதையும் பார்த்துட்டு ஸோ சம் கிடைக்கிற டைமில் இதையுமே பார்த்துப்பேன்.
ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோ எதனால் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். ஸோ நம்மளோட கமெண்ட்ஸ், ஏன்னா நம்மளோட கமெண்ட் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனு. ஸோ நிறைய பேர் நம்ம கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை வந்து நான் கமெண்ட்லேயே பண்ணிடுறேன். ஸோ நான் பண்ணுறேனோ இல்லையோ அதை பற்றி தெரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்க சில பேர் அவங்களுக்கான பதிலை கொடுத்துட்றீங்க. ஸோ ரொம்பவே அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளால் நம்மளால் பண்ண முடியாத கமெண்ட்டையே கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் வந்து கேட்குற சப்ஸ்கிரைபருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஸோ ரொம்பவே இதாக இருக்குது. இப்போது ரீசெண்டாக நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன வீடியோ அப்படின்னா, குவைத்தில் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதுலேருந்து நான் குவைத் வந்து கொஞ்சம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. அதாவது தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கிற என்ன மாதிரி பேச்சுலர்ஸ் எல்லாருக்கும், ஸோ அதுங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய ரூல்ஸ் போட்டிருக்கிறது நமக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அந்த வீடியோஸ்க்கு கமெண்ட் வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உண்மைதான் ப்ரோ, வாடகை ரொம்ப கூடவாக இருக்குது, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு மேன்ஷன் கட்டியிருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அண்ட் then நிறைய பேர் கிளைமேட்டை பற்றி சொல்லுங்கள், கிளைமேட்டை பற்றி சொல்லுங்க தான் சொன்னீங்க. கிளைமேட் வந்து வெயில், வெயிலுனாலும் வெயில், வேற மாதிரியான வெயில், அந்த மாதிரி ஒன்று தான். அப்புறமா நான் வந்து ஹோட்டலில் வந்து நான் ஃபுல்லாகவே இப்போ இந்த மந்த் ஃபுல்லாக நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்றேன், ஏன்னா அந்த அளவுக்கு டியூட்டி டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் மந்த்லி ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஆகும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக மந்த்லி நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு வந்து முப்பது தினாரு ஒரு மாதத்துக்கு. நம்ம வந்து அது டிஃபனு லஞ்சு எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா லஞ்சு டின்னர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சூஸ் பண்ணுற ஏதாவது ரெண்டு தான், மூணு வேளையுமே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வேணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக வரும். இங்கே வந்து நம்மளாம் ஒரு வேளை சாப்பிட்றதே கொஞ்சம் இதுதான். அதனால் ரெண்டு வேளை சாப்பாடுங்கும் பொழுது முப்பது தினார் கொடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதான். பட் அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அந்த டிஷ் தான் சாப்பிட முடியுமே தவிர நம்ம மனசார பிடிச்சி நமக்கு உள்ளது அப்படிங்கிறது எதுவுமே சாப்பிட முடியாது. நான் அதனால் நான் தனியாக குக் பண்ணிடுறேன். பட் ஆனால் இந்த மந்த்து என்னால் குக் பண்ண முடியும் டைம் இல்லாதனால ஸோ இப்படியே போயிட்டுருக்குது. சில டைம் நான் குக் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி அந்த பருப்பு தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி எனக்கு டைம் கிடைக்கும் பொழுது நான் அப்பப்போ செஞ்சிடுறேன். அதே மாதிரி சில பேர் வந்து எனக்கு ஒரு வேளை சாப்பாடே போதும் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து பதினஞ்சு தினாறு இல்லை சம்திங் பதினேழு தினாறு இந்த மாதிரியான அமௌண்ட் வரும். ஸோ நான் என்னோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஹோட்டலில் சாப்பிட்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளோட உடம்பு இருக்குது, இங்கே நமக்கு ஏதாச்சும் ஒன்றுனா அது யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் நம்மளோட உடம்பு பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு புரியுது எதனால் அவங்க கடையில் சாப்பிட்றாங்க, சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா சமைக்க டைம் இல்லை. இப்போ என்ன எடுத்துக்கோங்க, சமைக்க டைம் இல்லை, இந்த மாதிரி தான். ஸோ கிடைக்கிற டைமில் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஊரில் எல்லோரும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் நீங்கள் எந்த ஏரியா எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ நான் ஆக்சுவலாக நான் வந்து குவைத்தில் ஜஹரா அப்படிங்கிற ஒரு ஏரியா, ஜஹரா, இதே ஜஹரான்னு ஒன்று இருக்குது, இசட்டு ஜே ஜஹரான்னு ஒன்று இருக்குது. ஸோ இதே ரெண்டு இருக்கனால நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. ஜஹராங்கிறது குவைத்தோட சென்டர் பாயிண்டில் இருக்கும், ஜஹரா அப்படிங்கிறது குவைத்தோட கடைசியில் இருக்கும். ஏன்னா நான் இருக்கிறது வந்து பாலைவனம். ஸோ அந்த ஜஹரால சனையா அப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஆக்சுவலாக ஜஹராங்கிறதே full and full industrial area தான். ஸோ அதில் சனையா அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாகவே இந்த கேரேஜு, அப்புறம் இந்த வெல்டிங்கு, இந்த மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ இதில் உள்ள ஒரு மொபைல் காம்ப்ளெக்ஸ். இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா டிரைவருக்கெலாம் புரியும். சிக்ஸ்த் ரிங் ரோட்டில் வந்து நம்ம ஜஹராவில் வரப்போ என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ரைட் சைடில் நீட்டாக ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். ஸோ அதில் தான் இருக்கிறேன். நான் இந்த வீடியோவில் கூட என்னோடய லொக்கேஷனை நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறீங்க, இங்கே உள்ளவங்க இங்கே வரத்துக்காக இருக்கலாம், ஏதாச்சும் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஸோ அதனால் நான் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். அந்த ஒருத்தர் குவைத்தில் வெயில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணதுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரிப்ளை கமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அது கேட்கும்போது எனக்கே இதாக இருந்துச்சு. தீ குளிக்கும் பொழுது பக்கத்தில் நின்றுருக்கீங்களா ப்ரோ, அந்த மாதிரி இருக்கும் அப்படி வெயில். உண்மை அதுதான். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அனல் அனல் தான் நமக்கு. இங்கேருந்து ஒரு பத்து மீட்டர் நடந்து போனாலே தண்ணி தாங்க எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அனலில் நம்ம நிழல் எங்கே இருக்குன்னு பார்த்து ஒதுங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு வெயில் தான் இங்கே. இது மட்டும் இல்லாமல் நிறைய கமெண்ட்ஸ் ஸோ நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம ஷாப் அட்ரஸ் கேட்டு தான் நிறைய கமெண்ட் அதிகமாக வந்திருக்குது. வழக்கம் போல் நம்மளோட ஹேட்டர்ஸ் அவங்க பண்ணுற கமெண்ட்டை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுதான் நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன். ஸோ நீங்களே ஒரு யூடியூப் சேனலாக இன்ஸ்டாவில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பிடிச்சது ட்ரை பண்ணி நீங்கள் போடணும்னு நினைப்பீங்க. அந்த வந்து அதை கெடுக்கிறதுக்குனே ஒரு ஆள் இருக்கும், அவங்களால முடியாது அதை செய்கிறதுக்கு. பட் இருந்தாலும் அடுத்தவன் செய்கிறானேன்னு ஒரு பொறாமை, அந்த பொறாமை எங்கே போய் காட்டுறதுன்னு தெரியாது, நம்மளோட கமெண்ட்டில் காட்டுவாங்க. ஸோ அதை நம்ம பார்த்தோன்னே நம்ம அப்படியே மைண்ட் அப்செட் ஆகி நம்ம அப்படியே டவுன் ஆகக்கூடாது. ஸோ ஹை ஆகணும். ஆரம்பத்தில் நான் அப்படி தான் ஒரு ஒரு கமெண்ட் படிக்கும் பொழுதும் என்ன இப்படி சொல்கிறாங்க நம்மளை அப்படின்னு யோசிச்சேன், அப்படி திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இப்போது பண்ணு பண்ணு நீ பண்ணுற கமெண்ட் தான் எனக்கு வந்து நல்ல பூஸ்டப் ஆகுதுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் ஏதாச்சும் நீங்கள் பண்ணி புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணாதவங்களாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் மோட்டிவேஷனாக தூக்கி வைங்க. ஈஸியாக நம்ம அப்படியே க்ரோ ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் என்ன மொபைலு, வீடியோ கிளாரிட்டி வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்குது கோப்ரோ ஹீரோ நைனு. இந்த கேமரா வந்து நான் குவைத்தில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். எயிட்டி கேடிக்கு நல்ல ப்ரைஸில் கிடச்சிச்சு. ஸோ இது வந்து ஒரு விளாக் பண்ணுறதுக்கு அண்ட் then travel vlog பண்ணுறதுக்குலாம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் மெயினாக அந்த கோப்ரோ எடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா இங்கே அடிக்கிற வெயில். ஸோ அந்த மொபைல் வச்சு நான் இப்படி தூக்கி வீடியோ எடுத்துகிட்டு போனோம்னா மொபைல் ஹீட் ஆகி வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு ஆகிடுது. ஸோ அதனால தான் இந்த கோப்ரோ வாங்கினேன். இது என்ன வெயில் அடித்தாலும் தாங்குது. அண்ட் then சில ரீல்ஸ் அண்டு ஷார்ட்ஸ் இதெல்லாம் பார்க்குறீங்க, அது எல்லாமே என்னோடய ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ இதுதான். ஸோ இதில் எடுக்கிறது தான் அது. நான் கேமராக்கு இந்த ரெண்டு தான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் then என்னோட ஓல்டு மொபைல் விவோவில் எக்ஸ் சிக்ஸ்டி ப்ரோ ப்ளஸ் இது. ஸோ இது வந்து நான் அவ்வளோவா யூஸ் பண்ணல. ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு யூஸ் பண்ணேன், இப்போயும் நல்லா தான் இருக்குது. அடிஷ்னல் கேமரா வேணும் அப்படிங்கும் பொழுது நான் இந்த மொபைலையுமே யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி மொபைல்ஸ் மட்டும் தான் நான் இப்போதைக்கு வீடியோக்கு அப்படின்னு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் நம்மளோட கமெண்ட்டில் நிறைய பேர் job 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 எல்லாரும் வெளிநாட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. ஸோ வாங்க, ஏன்னா எல்லாருமே ஃபேமிலியோட கஷ்டம் அந்த ஒரு காரணத்துக்காக தான் வெளிநாடு அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். இங்கே வர்றதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. பட் ஆனால் இந்த வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் டவுட்டு. சில பேர் விசிட்டிங்கில் வரலாமா, நாங்கள் துபாயெலாம் போய் விசிட்டிங்கில் வேலை தேடுற மாதிரி குவைத்துக்கு வந்து விசிட்டிங்கில் தேட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் குவைத்தில் கிடையாது. ஸோ நீங்கள் விசிட்டிங்கில் பிளட் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க விசா எடுத்தாங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டூரிஸ்ட்டாக ஒன் மந்த்துக்கு குவைத்துக்குள்ளார வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாமே தவிர இங்கே வந்து வேலைக்கு சேர்றதுக்கு அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது. மட்டும் இல்லாமல் முன்னாடி இப்போ ஜாப் வேணும் அப்படின்னா என் கடைக்கு வேக்கண்ட்னா என்னோட ஓனர் என்கிட்ட சொல்லுவார், என் மூலியமாக நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸு யாருக்காச்சும் நான் வேலை எடுத்து கொடுக்கலாம். பட் ஆனால் இப்போது இந்த மாதிரி இல்லை. இப்போது வேலை வேணும்னா டேரெக்டாக ஏஜென்ட்டுகிட்ட போகிறாங்க. ஸோ அந்த ஏஜென்ட்டு தான் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதில் சில ஏஜென்ட் ஃபேக் அண்டு சில ஏஜென்ட் ரியலுமே இருக்குது. இதில் விசாவோட டீட்டெயில்ஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இது ஒரிஜினலா இல்லை ஒரு டூப்ளிகேட்டா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆப் இருக்குது. நான் அதுக்கான ஒரு வீடியோ தனியாகவே போடுறேன். ஸோ வேலை அப்படிங்கிறது இருக்குது இங்கே, பட் அதுக்கு நம்ம கொஞ்சம் தேடணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா என்னோடய ஃபீல்டு ஃபோட்டோகிராஃபி. ஸோ நான் அதை அதுக்காக தான் இங்கே வந்தேன். வந்து இப்போ டூ இயர்ஸ் ஆக போகுது. இன்னும் நான் அதை தேடிக்கிட்டே தான் இருக்கேன். பட் அப்படி வேலை இருக்குது, அதுக்கு போய் ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆளை பிடிச்சி அந்த மாதிரி உள்ளே போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் குவைத்துக்குள்ளார சூன் விசா அப்படிங்கிற விசாவில் வந்துட்டீங்க அப்படின்னா டூ இயர்ஸ் கழித்து நீங்கள் எந்த வேலை உங்களுக்கு பிடிச்ச பேஷனை தேடி நம்ம இங்கே குவைத்துக்கு போகலாம். பட் அதுக்கான செலவுலாம் நம்ம தான் பார்க்கணும். விசா ரினிவல் பண்ணுறது எதுவாக இருந்தாலும். ஸோ குவைத்தோட ஜாப் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ஜாப் வேணுன்னா நம்பிக்கையான ட்ராவல்ஸு, நம்பிக்கையான ஏஜென்ட் உங்களுக்கு யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி குவைத்துக்குள்ளார நீங்கள் வரலாம். ஸோ இப்போ நம்ம டைமும் ஆகிட்டு நம்ம வந்து பசிக்குது, சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து ஆக்சுவலாக என்ன வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா இதுதான் குபுஸ். இதோட விலை வந்து டீ குடிக்கிற காசை விட கம்மி. இதில் வந்து ஒரு ஆறு பீசஸ் இருக்கும். இதில் நம்ம அதிகபட்சமாக ஒரு நாலு தான் நம்மளாலே சாப்பிட முடியும். ஆக்சுவலாக என்னாலே சாப்பிட முடியுங்கிறது இந்த நாலு தான். இது கூட நம்ம எதாச்சும் எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். மீன் குழம்பா இருக்கட்டும், கறி இல்லை பருப்பு, எது வேணாலும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்றலாம். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி எடுத்து வந்திருக்க பருப்பை இதை தொட்டு தான் சாப்பிட போகிறேன். ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறது தனியாக அந்த லஞ்ச் டைம்லாம் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் இல்லை ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நம்மளே சாப்பிட்றலாம். ஸோ this is நான் செஞ்ச ஒரு டால் கறி அப்படின்னு சொல்லலாம். முட்டை போட்டு அண்ட் then உருளைக்கிழங்குலாம் போட்டு பக்காவா. ஸோ இதோட டேஸ்ட் நான் பண்ணனால எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுதான் குபுஸ். நம்ம அந்த ஷவர்மாலாம் சாப்பிடுவாங்க ஊரில். ஸோ இதுதான் ரொம்ப தின்னாக இருக்கும், இதில் ரொம்ப ஹார்டாக உள்ளது இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம நம்ம பண்ணின டால் கிரேவி எப்படி இருக்குது அப்படின்னு. பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குது, வேறு லெவலு. ஆக்சுவலாக சமைக்கிறதுங்கிறது நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி எனக்கு சமைக்கலாம் தெரியாது.
இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்கள அதிகமாக கேட்டிங்க என்ன சாப்பிட்டீங்கன்னா எல்லாமே பருப்பு கறி சாம்பார்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் வைக்கிறது ஈஸி, சீக்கிரம் வேலை முடிஞ்சிடுங்கிறனால இந்த மாதிரி தான் நாங்கள் வச்சு வச்சு அடிக்கடி சாப்பிட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மீன் இல்லைனா கறி இந்த மாதிரி எதுவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு நமக்கு டைம் கிடைக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக செய்யலாம். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு என்ன என்னோடய வேலை அப்படின்னா சும்மா உட்காந்து வீட்டுக்கு ஃபோன் பேசுகிறது. அண்ட் then owner வந்துடுவார். வந்த பிறகு அதுக்கான என்னென்ன வேலையோ ஸோ அதெல்லாம் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டே சாப்பிடும்போது ரிலாக்ஸாக சாப்பிட்ணும். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு சாப்பிடலாம் டைமே கிடையாதுங்க. மெயினாக சொல்லணும் அப்படின்னா வீட்டு டிரைவரு சாப்பிட உட்காந்து இப்படி தான் ஒரு வாய் வைப்பாங்க. ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, என்ன பண்ணுற, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், சரி அப்படியே வச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போகிற ஆளும் இருக்காங்க. சில பேர் சாப்பிடும்போது எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது, ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நிம்மதியாக சாப்பிட்ற டைம். ஸோ நானும் அந்த மாதிரி ஃப்ரீயாக சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு வரேன். மதியம் சாப்பிட போகிறேன்னு வீடியோ கட் பண்ணேன். இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆக போகுது. ஆக்சுவலாக எனக்கு டியூட்டியே முடிய போகுது. ஸோ அதுக்கப்புறமா செம்ம ஒர்க்கு, கடையில் என்ன ஒர்க்கோ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது நமக்கு வந்த சில கமெண்ட்ஸுமே நான் படித்தேன். அந்த கமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோ. ஸோ ஆக்சுவலாக இன்னொரு கமெண்ட் என்ன, நீங்கள் எந்த ஊர்? ஆக்சுவலாக நான் எந்த ஊர் எந்த ஊர் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து காரைக்கால். அது எங்கே இருக்குது அப்படின்னா பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் காரைக்கால் அப்படிங்கிற ஒரு ஊர். ஸோ ஆக்சுவலாக காரைக்காலும் பாண்டி ஸ்டேட்டு தான். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு உதாரணத்தை சொல்லணும்னா நாகூர் எல்லாருக்கும் தெரியும், அண்ட் then Thirunallar தெரியும். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் தான் எங்களோட என்னோட ஊர் இருக்குது. ஸோ காரைக்கால்லேருந்து யார் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிட்டு இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த கமெண்ட்டுக்கு ஒரு ரிப்ளை வீடியோவாகவும் அண்ட் then என்னோட லைஃப் ஸ்டைல், அதாவது குவைத்தில் என்னோட டியூட்டி டைமாக இருக்கட்டும், அண்ட் then என்னோட கொய் நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே கண்டினியூ பண்ணி இந்த விலாக் வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்மளோட விலாக் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then உங்களுக்கு எதுவும் கேட்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறது ஃபேமிலி எப்படி ப்ரோ இங்கே கொண்டு வரது, ஃபேமிலி விசா எப்படி ப்ரோ எடுக்கிறது அப்படின்னு. ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வீடியோ இப்போது ரீசெண்டாக அப்டேட்டில் என்ன என்ன குவைத் கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க, ஸோ அதெல்லாம் வச்சு நான் ஒரு வீடியோவாகவே போடுறேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதுக்கு உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு வேணும், வேறு எதுவுமே தேவையில்லை. வேறு உங்களுக்கு எதுவும் கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை எப்போதுமே எங்கிட்டேருந்து இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. குவைத்தில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் வெளிநாட்டில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய், சி.